Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிறது கிடையாது, குரோதி வருடத்துடைய 3வது மாதமான ஆணி மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆணியுடைய 2வது நாள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபமுகூர்த்தமான நாள். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சூரிய பகவானுக்கு உகந்த கிழமை. ஸோ ஆணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த கிழமை. இந்த கிழமையில சூரிய பகவானை வழிபாடு செய்து சூரிய பகவானுடைய அருளை பெறணும். சூரிய பகவானுடைய அருளை பெறும்போது சூரிய பகவானுடைய அருளால் நம்ம வாழ்க்கையில வெற்றியானது கிடைக்கும். அதனால சூரிய பகவானை நாளை நாள் வழிபாடு செய்ய தவறாதீங்க. உங்களோட சக்திக்கேற்ப நாளை ஒரு நாள் சூரிய பகவானை வழிபாடு செய்து பலன் பெறுங்க. அதே போல் நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது சிவன் கோவிலுக்கு போய் சூரிய பகவான் சன்னிதானம் இருக்கும், அங்கு விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த சில விஷயங்கள் நாளை நாள் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதை செய்யறதுனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஸோ மறக்காம நாளை நாள் இதெல்லாம் செய்திடுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறது தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நாளை ஞாயிற்றுக்கிழமை விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா விலை உயர்ந்த பொருட்கள் களவு போகவும் வாய்ப்பு இருக்குது, உடைந்து வீணாக போகவும் வாய்ப்பு இருக்குது. நாளை நாள் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்கள் மட்டும் இல்லை, சாதாரணமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். ஸோ பொருட்கள் நாளை நாள் களவு போகாமல் பார்த்துக்காக வேண்டியது உங்கள் அவசியம். அதாவது பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம். நாளை நாள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது அது சமையல் பாத்திரமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஹேண்டில் பண்ணும்போது கூட கவனமாக இருக்கணும். ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு அதன் மூலியமாக காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாளை நாள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நீங்கள் மாணவர்களாக இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாளை நாள் கல்வியில் புதுவிதமான மாற்றம் ஏற்படும். ஸோ மாணவர்கள் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா மாற்றங்கள் ஒன்றே மாறாதது, அதுதான் நிலையாக இருக்கிறது. அந்த நிலை வந்து நாளை நாள் உங்களுக்கு உருவாகும். நாளை நாள் உருவாகக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதனால் நாளை நாள் மாற்றங்கள் உருவாகும் போது அதை அசை பண்ணிக்க பாருங்க. அப்புறம் மனதில் கூட ஏதோ புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகக்கூடிய ஆசைகள் எல்லாமே நாளை நாள் நிறைவேற்றி கொள்ளுங்க. ஏன்னா நாளை நாள் மனதில் ஆசைகள் உண்டாகும் போது அதை நிறைவேற்றி கொள்வதற்கு தெய்வத்துடைய சக்தியும் அட் the same time கிரகங்களுடைய சக்தியும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகிறத நாளை நாள் ஆசை பண்ணிக்கோங்க. அப்புறம் யூக விளையாட்டுக்களில் ஈடுபடும் போது கவனத்தோடு செயல்படுங்க. ஏன்னா யூக விளையாட்டுகளில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் யூக விளையாட்டுகளில் கவனம் செலுத்துங்க. அப்புறம் குடும்பத்தில் கூட நாளை நாள் உங்களுக்கு மதிப்பு நம்பிக்கை அதிகரிக்கும். அந்த மதிப்பு நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நாளை நாள் செயல்படும் போது அது உங்களுக்கு வேற வகையில் வந்து பலனை கொடுக்கும். அப்புறம் உடலில் ஒரு விதமான அசதி, மனசோர்வு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளங்களும் நாளை நாள் உங்களுக்கு நீங்கும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான நட்பு நிறைந்த நாளாக இருக்குங்க. ஸோ நாளைய இந்த நட்பு நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. அதே போல் உங்களோட மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆசைகள் மேம்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சோர்வுகள் நீங்கும். இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாவோ நாளை நாள் இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மனதில் இருந்து வந்த குழப்ப விலகும். எதிலும் துணிச்சலோடு செயல்படணும். நினைத்ததை முடிப்பதற்கு வாய்ப்பு அமையும். கால்நடை பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாகும். தடையாக இருந்தவர்கள் ஏற்பட்ட நெருக்கடிகள் உங்களுக்கு நீங்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு தடைகள் விலகும் என்று சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுகம் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக மிதுன ராசி. பயிர் விளைச்சல் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். எதிர்பாலின மக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படணும்.
நாளை நாள் பிரதி நேர்ந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக கடகராசி. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் கைகூடும். எழுப்பறியான சில பணிகளை செய்து முடிக்க முடியும். அரசு தொடர்பான உதவிகள் சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில திறமை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்றிறக்கமான சூழ்நிலை உண்டாகும். நாளை நாள் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. அரசு வழி முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். வருமானத்திலிருந்து வந்த தடைகள் விலகும். பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். வியாபாரத்தில் புதுமையான சூழல் அமையும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு களிப்பு நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக கன்னிராசி. எதிர்பாராத சில விரயம் உண்டாகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். தாயுடைய தேவைகளை நிறைவேற்றணும். கடன் விஷயங்களை பொறுமை வேண்டும். வியாபார நிமித்தமான ஆலோசனை கிடைக்கும். நண்பர்கள் பற்றி புரிதல் ஏற்படும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் விலகும். நாளை நாள் தன நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக வந்து துளாராசி. குடும்ப உறுப்பினர்களோட தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். புதிய நபர்கள் அறிமுகம் மூலம் சில மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கணும். எதிர்பாராத சில தாள்கள் கிடைக்கும். வருங்கால தேவைகள் குறித்த எண்ணம் மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான வரவு நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. வழக்கு தொடர்பான பணிகளில் பொறுமையோடு செயல்படணும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் ஆதாயம் மேம்படும். வரவுகள் மூலம் கையிருப்பு அதிகரிக்கும். கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். இணைய சார்ந்த துறைகளில் சிந்தித்து செயல்படணும். மற்றவர்கள் எண்ணங்கள் அறிந்து செயல்படணும். நாளை நாள் தாமதங்கள் மறையக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. புதிய வாகனம் மற்றும் வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை ஏற்படும். மனதில் எதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் உண்டாகும். தந்தையுடன் அனுசரித்து செல்லணும். மனை சார்ந்த பணிகளை சிந்தித்து முடிவெடுக்கணும். வியாபார பணிகளை சற்று கவனம் வேண்டும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். செலவு நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிலும் அவசரமின்றி சிந்தித்து செயல்படணும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். எழுப்பறியான தனவரவு கிடைக்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். புதிய முயற்சிகளை மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சிக்கல்கள் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக மீனராசி. வியாபார பணிகளை கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பால் புதிய மாற்றம் உண்டாகும். வெளிவட்டாரங்களில் புதிய நபர்கள் அறிமுகமும் வாய்ப்புகளும் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. நண்பர்கள் உதவிகள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் ஒரு விதமான இன்ப நிறைந்த நாளாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்களா? ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஞாயிற்றுக்கிழமை நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் வந்து இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.